அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். நாளை சனிக்கிழமை. சனி திசை சனி புத்தி நடந்தால், கிரக கதிர்வீச்சு உடம்புல குறைவாக இருந்தால், ஆக்சிடென்ட்டில் கையால் உடையும், பிஸ்னஸ் லாஸ், டிரான்ஸ்ஃபர், சஸ்பெண்டட், ஜெயிலுக்கு போதல், வேலை மாற்றம் செய்யப்படுதல், வேலை வேணாம் எழுதுவதல், நினைவாற்றல் குறைவு, ஸ்கூல் போக மாட்டான், படிப்பில் பிலோ, தொழில் சம்பித்தல், மூட்டு தேய்மானத்தை கொடுக்கும். இது சனி திசை சனி புத்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறை இருக்குது. அதாவது சனிக்கிழமை சனி ஓரையில் ஆதிநாதம் பயன்படுத்த வேண்டும். சனி சோசரத்தை சொல்ல வேண்டும். சனி ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு கணபதி மந்திரத்தை சொன்னால் இதெல்லாம் நடக்காமல் தடுக்க வழி உள்ளது. அதைத்தான் விதியை மதியனும் மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மதி தான் நம்ம சொல்லக்கூடியது. கரு Guru Sakthi maiyam. சகல சௌபாக்கியம் பெறுக.